சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தேர்தல் ஆணையம் விஜய்க்கு அறிவித்த புதிய சின்னம், தேர்தலில் வெற்றி இந்த சின்னத்தில் தான் வரக்கூடிய 2026இல் விஜய் அவருடைய தவெக கட்சி போட்டி. இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். குறிப்பாக 2026 தேர்தலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா யார் அடுத்த முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் கேள்விக்குறியும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது ஒவ்வொரு கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா சின்னம் என்பது மிகவும் முக்கியம். குறிப்பாக ஒரு அதிமுக கட்சி எடுத்துக்கிறோம், திமுக கட்சி எடுத்துக்கணும்னா திமுக கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா அந்த சின்னம் தான். குறிப்பாக அந்த உதயசூரியன் அப்படின்னாலே திமுக அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து தெரியும், மக்கள் அனைவரும் அறிந்திருப்பார்கள். அதே மாதிரி ரெண்டு விரல் காட்டின மாதிரி ரெட்டை இலை இருந்துச்சுன்னா அது வந்து அதிமுக அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்துச்சுன்னா பாமக அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கட்சிகளுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்கள ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னம் இருக்கிறது. ஆனால் தவெகவுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சின்னமும் கிடையாது. அதை வந்து சின்னத்தால்னா இவங்களே வந்து தேர்ந்தெடுத்து போட்டுக்க முடியாது. தேர்தல் ஆணையம் என்ன சின்னத்தை விஜய் அவர்களுக்கும் தவெக கட்சிக்கும் ஒதுக்குதோ அந்த சின்னத்தில் தான் விஜய் அவர்கள் வந்து இருக்க முடியும். அந்த சின்னத்தை கேட்டு தான் பார்த்தீங்கன்னா பொது சின்னம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்திடம் பார்த்தீங்கன்னா மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மனுவில் 10 சின்னங்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இதில் எந்தாவது ஒரு பொது சின்னத்தை எங்களுக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி அது எந்தெந்த சின்னம் இருக்குது அதில் அப்படின்றத பார்ப்போம். அதாவது ஆட்டோ சின்னம் அதில் இருக்குது, சரிங்களா? அப்புறமா விசில் சின்னம், அதுக்கப்புறம் யானை, அப்புறமா வந்து கோப்பை, அப்புறமா சிலிண்டர், பேட்டு, கால்பந்து, இந்த மாதிரி சின்னத்தை எல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் குறிப்பிட்டிருக்காங்க. இதில் விஜய் அவர்கள் எந்த சின்னத்தில் நின்றால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் உங்களுடைய கருத்தை கமெண்டில் தெரிவிங்கள். எனக்கு இதில் பிடிச்சது பார்த்தீங்கன்னா யானை சின்னம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவருடைய கொடியிலே பார்த்தீங்கன்னா யானை வாகைப்பூ சூடின மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு யானை பிளிரி கொண்டு இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கும். யானை கிடைத்தால் நன்றாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் ஆட்டோ மக்களிடையே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வரவேற்பை வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு சின்னத்தில் விஜய் அவர்களுக்கு ஏதாவது ஒரு சின்னத்தை கொடுத்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மக்கள் உங்களுடைய கருத்து, அதாவது பார்த்தீங்கன்னா மக்கள் உங்களுக்கு எந்த சின்னம் பிடித்திருக்கு, விஜய் எந்த சின்னத்தில் நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மக்கள் மனதில் பதியக்கூடிய சின்னமாக அது கட்டாயம் இருக்க வேண்டும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, தேர்தலிலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நன்றி மக்களே. இது போல் அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.